சர்ச்சைகளுக்கு பெயர் போன சாமியாராக இருக்கிற நித்யானந்தா கைலாசா என்ற நாட்டை உருவாக்கி இருக்கிறதாக 5 ஆண்டுகளுக்கு முன் அறிவித்திருந்தார். ஆனா அந்த நாடு எங்க இருக்குது, எந்த பிராந்தியத்தில் இருக்குது, எப்படி இருக்கும் என்ற ரகசியங்கள் எல்லாத்தையுமே அவரே தனக்குள் பாதுகாத்து வைத்திருந்தார். ஆனா தற்போது மதுரை நீதிமன்றத்துல நேற்று நடைபெற்ற ஒரு விசாரணையின் போது அவருடைய சீடரை சொல்லியிருக்கிறார், ஆஸ்திரேலியாவிற்கு அருகில அந்த நாடு இருக்கிறதாக. ஆஸ்திரேலியாவிற்கு அருகில USK என்னும் ஒரு தனி நாட்டில தான் நித்யானந்தா இருக்கிறதாக கூறியிருக்கிறார். இருந்தாலும் USK என்ற தனி நாடு தான் கைலாசாவா என்று இதுவரையும் குறிப்பிடப்படவில்லை. 5 ஆண்டுகளுக்கு முன்னரே நித்யானந்தா ஒரு நாட்டை உருவாக்கி இருப்பதாகவும் அந்த நாட்டிற்கு கைலாசா என்று பெயர் வைத்திருப்பதாகவும் தனது நாட்டிற்கென்று ஒரு கொடி, தனது நாட்டுக்கென்று ஒரு நாணயம் என்பவற்றை உருவாக்கி இருந்தாலும் அந்த நாடு எங்கே இருக்கின்றது என்று வெளிப்படையாக கூறவில்லை. அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய நாட்டிற்கு உலகத்திலே இருக்கின்ற தமிழர்கள் வருவதற்கு கூட அவர் வாய்ப்பு வழங்கியிருந்தார். அதுவும் தமிழர்களாக உள்ள இந்துக்கள் செல்வதற்கு அவர் வாய்ப்பை வழங்கியிருந்தார். இருந்தாலும் எங்கு அவருடைய நாடு இருப்பது என்பது வெளிப்படுத்தப்படாமலே இருந்தது. இந்த நிலையில பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய ஊகங்களை முன்வைத்து வந்த நிலையில் தற்போது அவருடைய சீடர் அறிவித்திருக்கிறார் ஆஸ்திரேலியாவிற்கு அருகிலே இருப்பதாக, அந்த நாடு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற நாடு என்றும் அவருடைய சீடர் சொல்லியிருக்கிறார். பாலியல் வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளுடன் தொடர்புடைய நித்யானந்தா இந்தியாவிலிருந்து தப்பித்து இன்னும் ஒரு நாட்டில வாழ்ந்து வாரதுதான் எங்க எல்லாருக்குமே தெரிந்த விடயமாக இருக்குது.